வணக்கம் தமிழர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னும் 2 நாள்களில் பிரபல சீரியல் ஒன்று முடிவுக்கு வரப்போகுது. அது என்ன சீரியல்னு தான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் மாலை 6 மணிக்கு ஒளிபரப்பாகிற சீரியல் தான் maari சீரியல். 2022ஆம் ஆண்டு ஜூலை 4ஆம் தேதி தொடங்கப்பட்ட இந்த சீரியல் இப்போது 1000 எபிசோடில் கடந்து 2 சீசன்களை கடந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி சீரியலாக மாறியிருக்கு. சீசன் 1ல் ஆசிகா அவங்க ஹீரோயினாக நடித்தாங்க. சீசன் 2ல் அஞ்சனா அவங்களும் ரொம்பவும் சூப்பராக தான் நடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த சீரியல் கிளைமேக்ஸ் வர்றது கூட தெரியாமல் திடீர்னு இப்போது இந்த சீரியல் முடிவுக்கு வந்திருக்கு. வர்ற சனிக்கிழமை 1ஆம் தேதி மாலை 6 மணியோட இந்த சீரியல் முடிவுக்கு வர்றதை இப்போது சோசியல் மீடியாவில் தகவல் வெளியாகிருக்கு. maari சீரியலை பொறுத்த வரைக்கும் சேனல் தரப்பில் இப்போது 10வது டிஆர்பி ரேட்டிங் பெற்றிருக்கு. கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்கில் 10வது இடமா 1.61 டிஆர்பி ரேட்டிங் பெற்றிருக்கு maari சீரியல். ஒருவேளை அதுவாக கூட ஒரு காரணமாக இருக்கலாம் இந்த சீரியல் முடியறதுக்கு. அதுவும் இல்லாமல் ரொம்பவும் லாங்கஸ்ட் சீரியலாக இந்த சீரியல் ஒளிபரப்பாயிட்டிருக்கு. maari சீரியலை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறீங்களா? உங்களுக்கு இந்த சீரியல் எவ்வளோ பிடிக்கும்? maari சீரியலை எவ்வளோ மிஸ் பண்ண போகிறீங்க? இதை பற்றிலாம் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.